விதமான வசதிகள் எல்லாத்தோடய நான் வாழலாம் அப்படின்றதுக்காக இதுக்காகவே உள்ள போறாங்க. ஒரு ஆளை பார்த்தோம், இங்க வியாசர்பாடி பக்கத்துல வந்து கணேசன் சொல்லிட்டு ஒரு கண்ணு தெரியாத ஒரு ஆளு. அவன் வந்து என்ன பண்ணிருக்கிறான், போனை போட்டு தஞ்சை பெரிய கோயில்ல குண்டு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கான். உடனே நல்ல வேளை கணேசன் மாட்டினதுனால தப்பிச்சோம் நம்ம, இல்லைன்னு வைங்க அல்கொய்தாவினுடைய இன்னொரு ஒரு பிரிவு வந்து வியாசர்பாடியில் ஆரம்பம்னு சொல்லியிருப்பாங்க, அது ஒரு தனி விஷயம். இந்த மாதிரி தஞ்சை பெரிய கோயில்ல குண்டு வச்சாங்கன்னு சொல்லிட்டு மிரட்டுறான். வச்சிருக்கிறேன்னு சொன்ன உடனே அவங்க அங்கேயே அலறி அடிச்சு போய் மோப்பனா இப்பனா எல்லாத்தையும் கொண்டு போய் தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள விட்டு எல்லாத்தையும் பியூரா செக் பண்ணி பார்த்தா ஒரு குண்டையும் காணோம். எந்த நம்பர்ல இருந்து எவன் பேசுனா அப்படின்னு சொல்லி ஆளை பார்த்தா ஒரு ஆளை தூக்குறாங்க. பேரு கணேசன், கண் தெரியாத நபரு. கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, ஏன்டா மிரட்டல் விட்ட, எதனால தஞ்சை பெரிய கோயில்ல நீ குண்டு வச்சியா அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் ஒரு குண்டு வைக்கல, ஒரு இளவு வைக்கல அப்படின்றான். அப்ப எதுக்குடா மிரட்டின, எதனாலடா அந்த மாதிரி நீ மிரட்டல் விட்ட அப்படின்னா அவன் சொல்றாங்க, எனக்கு என் பொண்டாட்டிக்கும் சண்டை, அதனாலதான். உன் பொண்டாட்டியோட சண்டைனா எதுக்குடா தஞ்சை பெரிய கோயில்ல குண்டு வைக்கிறேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்ல என்னோட கோச்சுக்கிட்ட வந்து சவராக்கி தராம அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, அதுக்கு எதுக்குடா மிரட்டின, எனக்கு சோறு வேணுமா இல்லையா, என்னைய தூக்கி உள்ள வைப்பீங்கல்ல, எனக்கு சாப்பாட்டுக்கு பொறுப்பேற்றுக்கிறீங்கல்ல, அதனாலதான் நான் மிரட்டினேன் அப்படின்னு. அப்பயாவது உங்களுக்கு அறிவு வந்துச்சா? அப்ப இல்ல, அவருக்கு அறிவுரை கூறி கண் தெரியாதனால திருப்பி அனுப்பி விட்டோம் அப்படின்னு எழுதுறாங்க. அப்ப என்னன்னா, சிறைச்சாலைக்குள்ள போறத வந்து விரும்பக்கூடியதா, அதை ஒரு மாமியார் வீடுன்னு அப்ரிசியேட் பண்ணக்கூடியதா. அதோடு மட்டும் இல்லாமல் சப் கலெக்டர் ஒரு பெண்மணியை கழுத்து இருக்கிறாங்க, கழுத்து அறுத்து செயினை பறிக்கிறான். இந்த சம்பவம் நடந்த ஒரு வாரத்துல தொடர்ச்சியா 4 மாவட்டங்கள்ல ஒரே மாதிரி கழுத்தறுத்து செயின் பறிக்கப்படுகிறது. போலீசாருக்கு டவுட் வருது, அது என்ன இது ஒரே மாதிரி எப்படி, அதாவது செயின் அத்துட்டு போறேன்னா அத்துட்டு போய் தொலைய வேண்டியதுதானே, அதையும் கழுத்தறுத்து அறுத்து அறுத்து அக்குறான் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி அதை ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணா ஒரு 5 பேர் இதுல மாட்டிருக்கிறான். 5 பேர்ட்டையும் தனித்தனியா விசாரணை நடத்துறாங்க. ஏன்டா ஒரே மாதிரி பண்றீங்க, திருட்டு ஒரே மாதிரி பண்ணுவாங்களா இல்லையா, இது எப்படிடா ஒரே மாதிரி பண்ண போச்சு, உங்களுக்கு என்ன லிங்க் இருக்கா அப்படின்னா, இந்த 5 பேரையும் வந்து ஒரு ஜெயில அடைச்சிருக்கிறாங்க. திருட்டு கேஸுக்காக அடைச்சிருந்தா அந்த 5 பேரும் சேர்ந்து மசூரா பண்ணிருக்கிறாங்க, நம்ம எப்படி டிஃபரெண்டா திருடுறது. உள்ள உட்காந்து கிளாஸ் எடுத்திருக்காங்க. கிளாஸ் எடுத்து ஒரே மாதிரியே திருடுறது போர் அடிக்குது, இனிமே திருடும் பொழுது கழுத்து இருக்கணும் என்று நாங்கள் வந்து மசூரா பண்ணி முடிவெடுத்தோம், அதை தான் நாங்க நடைமுறைப்படுத்தி ஒரு தடவை ட்ரையல் பார்த்தோம் அப்படின்னு சொல்றான்னா, அப்போ வந்து சிறைச்சாலை என்பது குற்றங்களை உருவாக்கக்கூடிய கூடாரமாக இருக்கின்றது.
அப்ப இதனால வந்து எப்படி சிறைச்சாலையினால எப்படி குற்றங்கள் ஒழியும்? நீங்க சிறைச்சாலைன்னு வச்சுக்கிட்டு மக்களுடைய வரி பணத்துல வந்து சோறாக்கி போட்டு அவனுக்கு சிக்கன் கொடுத்து, அவனுக்கு மட்டன் கொடுத்து, அவனுக்கு வீட்டு சாப்பாடை கொடுத்து, அவனுக்கு இவ்வளவு சகல வசதிகளையும் செஞ்சு கொடுத்தா அவன் திருந்துவானா? இவன் எப்படி திருந்துவான்? இந்த ஒரு சாதாரண அறிவு உங்களுக்கு இருக்கா? இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி அநியாயம் பண்றவங்க எல்லாம் அசம்பிள் ஆக விடலாமா? இப்படி கிரிமினல் எல்லாம் ஒன்னா சேர்ந்தானா என்னங்க செய்வான்? தாய் பெருசுல ஒன்னா வந்திருக்கீங்க, நீங்க எல்லாம் சேர்ந்தீங்கன்னா இந்த குறிப்பு என்ன பேசலாம், இன்னைக்கு என்ன தலைப்பெடுக்கலாம், மசூரா பண்ணுவீங்க. குற்றங்கள் செஞ்சவனை ஃபுல்லா ஒன்னா தூக்கி போட்டு அவன் என்ன செய்வான்? இன்னைக்கு யாருடைய கழுத்தை இருக்கலாம், இன்னைக்கு யாரை கொல்லலாம், எந்த வீட்டுல கொள்ளையடிக்கலாம், எந்த பகுதியில வந்து பீரோல நகை அதிகமா வச்சிருப்பாங்க, யாரிடத்துல போனா அதிகமா காசு கிடைக்கும், எப்படி திருடிட்டு எஸ்கேப் ஆகுறது, இப்ப மாட்டிக்கிட்டோம் அடுத்த தடவை மாட்டாம இருக்கிறதுக்கு என்ன, உள்ள வச்சு பாடம் நடத்தி அனுப்பிடுறான். அதனாலதான் ஒரு தடவை மாட்டேன் அடுத்த தடவை மாட்டாம ரொம்ப கவனமா திருடுறதுக்கு காரணமும் இவங்க ட்ரைனிங் எடுத்து கொடுத்துறது தான். அப்ப பாக்குறோம் குற்றங்கள் என்பது இதனால கூடுதா குறையுதா? அதோடு மட்டும் இல்லாம இது ஒரு பக்கம் குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு. ரெண்டாவது, இவன் வந்து விசாரணைன்னு போட்டு இவன் போடுறானே சுபானல்லா சொல்லி மாலாது, விசாரணை விசாரணை விசாரணைன்னு போட்டு ஒரு குற்றவாளியை பிடிச்சு கொண்டு வந்தாங்கன்னா அவனை கொண்டு போய் விசாரணை கைதின்னு அடைக்கிறான். விசாரணை கைதியை அடைச்சு அவனை வந்து 20 வருஷம் 25 வருஷம் அவனை விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன்ற பேர்ல அந்த கைதியே செத்து போகக்கூடிய அளவு இருக்கு. அந்த கைதிக்காக வாதாடின வழக்கறிஞர் செத்து போறான். நீதிபதி பல விஷயம் பல வழக்குகளை செத்து போயிட்டான். நீதிபதி விசாரிக்கிற நீதிபதி செத்து போனா என்ன நிலைமை? திருப்பி இன்னொரு ஒரு நீதிபதி வருவார், அல்லது நீதிபதி ரிட்டையர் ஆயிடுவார், இன்னொரு ஒரு நீதிபதி வருவார். அவர் என்ன சொல்லுவாரு? வழக்கு விஷயம் எனக்கு புரியணுமா இருந்தா நீ திரும்பி முதல்ல இருந்து ஆரம்பி அப்படின்றார். உடனே திருப்பி இவங்க கோட்டை மாட்டிக்கிட்டு கணம் கோர்ட்டார் அவர்களே, என்னுடைய கட்சிக்காரர் சொல்வது என்னவென்றால்னு திருப்பி 20 வருஷத்துக்கு பின்னாடி போயிடுவான். அப்படின்னா அப்ப இது எப்படா குற்றத்தை குறைக்கும்? Islam என்ன சொல்லுது தெரியுமா? இப்படி குற்றங்களை ஒளியறதா இருந்தா தீர்ப்பு உடனே வேகமா கொடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஸ்பாட்லயே முடிஞ்சு போச்சு. அப்ப சாட்சிகளை போய் மிரட்டினா சாட்சியை கொண்டா இந்த பஞ்சாயத்து வருமா? அதோடு மட்டும் இல்லாம ஒருத்தன் தண்ணியை போட்டு வர்றானா அவனை செருப்பாலே அடி, ஸ்பாட்லயே சவுக்கடியை குடு, முடிஞ்சு போச்சு. அதோடு மட்டும் இல்லாம ஒருத்தன் விபச்சாரம் பண்ணிட்டு வர்றானா கல்லால் எறிஞ்சு கொல்லு, முடிஞ்சு போச்சு மேட்ரு. இதை போட்டுக்கிட்டு இவனை கொண்டு போய் வச்சு சோறு கொடுத்து அவனை பாதுகாத்து இவ்வளவு வேலை ஏன்டா செய்றீங்க என்று Islam அழகான வழிகாட்டுதலை காட்டுகின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றானே, ரசூலும் மினல்லா யத்லு சுஹூஃபம் முத்தஹரா ஃபீஹா குத்துபுன் கையிமா. இவர் நம்முடைய தூதராக இருக்கின்றார், தூய ஏடுகளை வாசிக்கின்றார்.
இதில் உள்ள சட்டங்கள் நேரான சட்டங்கள். இந்த சட்டத்தை நீ ஃபாலோ பண்ணி பாரு. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு அபராதத்தை போட்டு ஆள் அனுப்பி விடு, அல்லது சவுக்கடிச்சு கொடுத்து மேற்ற முடி, மரண தண்டனை கொடுக்கிறவனுக்கு விசாரிச்சு ஸ்பாட்லயே மேற்ற முடி. அதை விட்டு புட்டு இவனை வருஷ கணக்குல வச்சு அவனுக்கு சோறு போடுறதுனால இவ்வளவு பிரச்சனை. அதோடு மட்டுமல்லாமல் இந்த பழிக்கு பழி என்ற சட்டத்தையும் Islam சொல்லி காட்டுகின்றது. கத்தப்னா அலைஹிம் ஃபீஹா, அதிலே நாம அவர்களுக்கு கட்டளையிட்டோம். அன்னன் நஃப்ஸ பின் நஃப்ஸி வல் ஐன பில் ஐனி வல் அன்ஃப பில் அன்ஃபி வல் உதுன பில் உதுனி வஸ்ஸின்ன பிஸ்ஸின்னி வல் ஜுருஹ கிசாசுன். உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், காதுக்கு காது, மூக்குக்கு மூக்கு, பல்லுக்கு பல். எந்த அளவிற்கு காயத்தை ஏற்படுத்தினானோ அதே அளவுக்கு காயங்களை ஏற்படுத்துவது அவர்கள் மேல விதியாக நாம் ஆக்கினோம். இப்படி நீ செஞ்சு பாரு, அடுத்தவனுடைய கண்ணை நோண்டுவானா, அடுத்தவனை கொலை பண்ணுவானா, அடுத்தவன் மற்ற கொள்ளையடிப்பானா அடுத்தவன்ட்ட? அப்ப Islam சொல்லக்கூடிய இந்த சட்ட திட்டங்களை ஃபாலோ பண்ணுவோமே ஆனால், அவன் சட்டமா போடுவானே ஆனால் இந்த மாதிரி மக்களுடைய வரி பணத்தை வீணடிச்சு இப்படி நாசமா போற வேலையெல்லாம் இருக்காது. அது விளங்காம இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவன் வந்து சிறைச்சாலையை ஒழிக்கணும். முதல்ல சிறைச்சாலையை ஒழிச்சாலே குற்றங்கள் முக்காவாசி ஒழிஞ்சு போயிடும். அதை விளங்காம சிறைச்சாலைகள் தான் குற்றங்களை ஊக்குவிக்கக்கூடிய, உருவாக்கக்கூடிய, அதற்கு அடிகொள்ளக்கூடிய ஒரு ஆணி வேராக திகழ்கின்றது. எதுக்கு சிறைச்சாலை? விசாரணை கைதின்னு எவனா மாட்டினானா அவனை கொண்டு போய் விசாரிக்கிறதுக்கு வேற எங்கேயும் வைக்க முடியாது. அவனை கொண்டு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சுமாமாவை வந்து கட்டி போட்டாங்களா இல்லையா? அந்த மாதிரி கட்டி போடு, ஒரு 2 நாளைக்கு கட்டி போடு, 3 நாளைக்கு கட்டி போடு, அதுக்குள்ள நீ விசாரணை பண்ணி முடிச்சு விடு. சீனால பண்றானா இல்லையா? ஒரு மாசத்துக்குள்ள தீர்ப்பளிக்கணும் எந்த ஒரு இதா இருந்தாலும். விசாரணை கைதுன்றதெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சட்டத்தை போட்டு Islam எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார்களோ அந்த மாதிரி விசாரிக்கிறதா இருந்தா ஸ்பாட்லயும் விசாரிச்சு மேற்ற முடியுங்க. ஒரு 2 நாள் 3 நாள் ஒருத்தவனை வச்சிருக்க வேண்டியதா இருந்தா கட்டி போடுங்க, அதோட ஓச்சு விட்டுலாம். அதை விட்டு விட்டு இவன் காலாகாலத்துக்கும் சோறு போட்டு அவனுடைய சாப்பாட்டுக்கு அனைத்துக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டானே ஆனால் இப்படிதான் குற்றங்கள் பெருகும். அப்ப Islam வந்து 2 விஷயத்தை சொல்லி காட்டுது. ஒன்னு வந்து குற்றங்கள் குறையதா இருந்தால் கடுமையான தண்டனைகள் வழங்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் வழங்கப்படக்கூடிய தீர்ப்பு வேகமா வழங்கணும். இந்த 2 தீர்வையும் Islam இங்கே முன்வைக்கின்றது. இதை நாம சரியான முறையில ஆட்சியாளர்கள் ஃபாலோ பண்ணுவார்களே ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.